வணக்கம் மக்களை, இப்போ நாம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Sabarimala க்கு போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கேரளாவோட பார்டரில் நிற்கிறோம். இங்கே பார்த்துங்க, ஏவிடி ஏவிடியோட அந்த டீ தூள்லாம் வந்து கொடுக்குற ரெஸ்டாரண்ட்டு இதான். காஃபி எல்லாமே இருக்குது இங்கே. நாங்கள் டீ தூள் வாங்கினோம். பார்த்தீங்கன்னா நாலு பாக்கெட்டு, அதாவது அரை கிலோ வந்து நூற்றி இருபது ரூபா அந்த ரேஞ்சில் கொடுத்தாங்க. நல்லாயிருக்கு. நானும் ஒரு நாலு பாக்கெட் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சாமிங்க அப்படியே பஜ்ஜி சாப்பிட்றாங்க சூடாக. அந்த புகை வருது அந்த காப்பிங்க. ஆஹா இருக்காரு அருமையா. என்ன ஒன்று லெஃப்டில் போடுறாரு. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் பண்ணுறாரு. காலைல சாப்பிட்டோம், அருமையாக இருந்தது. சுட சுட போட்டிருக்காரு, அதான் ரொம்ப முக்கியம். பாருங்க.
இது பண்ணுதா?
அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வண்டிங்க நிறைய பார்க்கிங் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி Sabarimala ரொம்ப கூட்டமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் வந்து அடுத்த வீடியோ வந்து எருமேலிருந்து போடுறேன், ஓகேங்களா? இது வந்து கேரளாவோட எல்லை, குமளி ஸ்டார்ட். குமளிலேருந்து எருமேலி போகிற ரூட்டு.